மனித கடத்தலுக்கு ஆளாக்கப்படுவதில் இருந்து தகவல் தொடர்புத்துறை பட்டதாரிகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. மலேசிய புக்கிட் அமான் போலீஸ் குற்ற புலனாய்வு துறையின் இயக்குனர் Datuk Seri Mohamad Suhaili Mohamad Jehin கேட்டுக்கொண்டார். தொழில்நுட்ப திறன்களை கொண்ட பட்டதாரிகள், குறிப்பாக தகவல் தொடர்புத்துறையில் பட்டம் பெற்றவர்கள், மனித கடத்தல் அல்லது குற்றச் செயல்களின் நோக்கத்திற்காக தங்கள் திறன்களை கவர்ச்சிகரமான சம்பள சலுகைகளால் கையாள விரும்பும் மோசடி கும்பலின் ஏமாறக்கூடாது என்று அவர் வலியுறுத்தினார். இந்த விவகாரத்தால் சவாலான மனித கடத்தல் வழக்குகளை போலீஸ் எதிர்கொள்கிறது. திக நிபுணத்துவம் தேவையில்லை என்றாலும், குறைந்தபட்சம் அமைப்புகள் தொலைத்தொடர்புகளில் அடிப்படை திறன்களை கொண்ட நிபுணர்கள் அவர்களுக்கு இன்னும் தேவை. ஆகவே இத்துறையில் பட்டம் பெற்றவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று அவர் மேலும் கேட்டுக்கொண்டார்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.